அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய அற்புதமான வாஸ்து நாள். ஜூன் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம வாழ்கின்ற வீடு, சொந்த வீடோ வாடகை வீடோ எப்படி இருந்தாலும் சரி, இல்லை செய்கின்ற தொழிலில் ஒரு ஆஃபீஸில் ஏதாச்சும் நமக்கு மாற்றி மாற்றி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க எளிமையான இந்த ஒரு விஷயத்தை நாளைய தினம் நீங்கள் செஞ்சாலே போதும். அதுவும் நமக்கு வந்திருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை நம்ம வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட தோஷங்களும் நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ சொந்த வீடு அமையவே மாட்டேங்குது, பல வருஷங்களாக நாங்கள் காத்திருக்கோம், இடத்துல பிரச்சனையாக இருக்குது, இல்லாட்டி அந்த வீடு விற்பதற்கு பிரச்சனையாக இருக்குது, அப்படிப்பட்டவங்களும் இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை நம்ம இந்த வாஸ்துனால செய்வதன் மூலமாக கண்டிப்பாக நிவர்த்தியாகும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வாஸ்து பகவான்கிறவர் வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடவுள். இவர் தான் நமக்கு வீடு, கட்டிடங்களுடைய அமைப்பு, அதில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் இது எல்லாத்தையுமே சரி செய்வதற்கு உதவுவதாக நம்பப்படுகிறது. அதனால தான் இந்த வாஸ்து நாளில் வாஸ்து பகவானை நம்ம வழிபட்டு வந்தாலே போதும், நம்முடைய வீட்டுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் வரும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்குங்கிற சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட வாஸ்து பகவானுக்கு அளப்பரிய ஆற்றல்கள் இருக்குது. நமக்கு தெரியாமல் சில நேரங்களில் வந்து நம்முடைய வீட்டில் வந்து நம்ம எவ்வளோதான் பார்த்து பார்த்து கட்டியிருந்தாலும் சில தோஷங்கள் நமக்கு ஆகுது. அப்படிப்பட்ட தோஷ நிவர்த்திக்கு நமக்கு வந்து இது மாதிரியான நாட்களில் வந்து எளிமையான வழிபாடுகள் செஞ்சாலே போதும். எப்பயுமே ஒரு வீட்டுக்கு, குறிப்பாக நம்முடைய வீட்டோட சமையலறை, பூஜை அறை, நம்ம படுக்கை அறை, அப்படி ஒவ்வொரு இடமும் வந்து கரெக்டாக அதனுடைய இடத்துல இருக்கிறப்ப தான் அதனுடைய ஆற்றலானது, அந்த பஞ்சபூதங்களுடைய சக்தியானது ஒரு வீட்டில் கரெக்டாக சமநிலையாகும். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம கொஞ்சம் வீட்டில் ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருப்போம், ஏதாவது ஒரு சில பக்கம் நமக்கு தவறாக இருந்திருக்கும். ஆனால் கட்டின வீட்டை வந்து நம்மளால் இடிக்கவோ மாற்றவோ எங்களுக்கு பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இது மாதிரியான வாஸ்து நாட்கள் நமக்கு வரப்போ நம்ம வீட்டில் வழிபாடுகள் செஞ்சாலே போதுங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து சொந்த வீடு வந்து அமையணும், பல வருஷங்களாக சொந்த வீடு வந்து நம்ம எங்களுக்கு இடம் வந்து அமையவே மாட்டேங்குது, வீடு கட்டவே முடியல, இல்லாட்டி வீடு வந்து கட்டுறதுக்கு ஆரம்பிச்சுட்டு பில்டிங் பாதியில் நிற்கிது, அப்படி வீடு வந்து விற்க மாட்டேங்குது, இல்லாட்டி வாடகைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து கட்டி வச்சுருப்பாங்க, அந்த வீடு கட்டுறது இது பண்ணுறதுக்கு ஆளுங்க வந்திருக்க மாட்டாங்க. அப்படி நமக்கு எந்தவித தோஷங்கள் ஒரு வீடு சம்பந்தப்பட்ட, அதாவது பூமியில் எழுப்பக்கூடிய எந்த கட்டிடங்கள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு எல்லாமே அதிபதி வாஸ்து பகவான் தான். அதனால தான் வாஸ்து பகவானை இந்த நாளில் நம்ம வந்து வணங்கினாலே போதும், கண்டிப்பாக நமக்கு வந்து எப்படிப்பட்ட தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நேரம் நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா காலை வந்திருக்கக்கூடிய ஒம்பது ஐம்பத்தி எட்டுலேருந்து பத்து முப்பத்தி நாலு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்தம் முப்பத்தி ஆறு நிமிஷங்கள் இந்த நேரம். இந்த நேரத்தில் தான் வாஸ்து பகவான் நமக்கு விழித்திருக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு வருஷத்தில் எட்டு மாதத்தில் எட்டே எட்டு நாட்கள் மட்டும்தான் வாஸ்து பகவான் கண் விழிக்கிறாரு. மற்ற எல்லா நாட்களுமே அவர் நித்திரையில் தான் இருக்கிறாரு. அப்படி அவர் விழித்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவரை வந்து நம்ம யார் ஒருத்தங்க பூஜிக்கிறோமோ கண்டிப்பாக நமக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நமக்கு நீங்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நாளைய தினம் நம்ம காலையில் இந்த வந்திருக்கக்கூடிய ஒம்பது ஐம்பத்தெட்டுலேருந்து பத்து முப்பத்தி நான்கு அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில், அதாவது வாஸ்து பகவானுடைய தலைப்பாகம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வடகிழக்கு பகுதி, அதாவது உங்களுடைய வீட்டோட வடகிழக்கு பகுதி. நிறைய பேர் வீட்டில் வந்து சுவாமி ரூம் அப்படி தான் வச்சுருப்பீங்க. இல்லாட்டி உங்களுடைய சுவாமி ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிக்கோங்க. இந்த பதிவு நாங்கள் போன மாதமே கொடுத்துருக்கோம். இப்போ போன மாதம் வந்து நிறைய பேர் செங்கற்கள் வச்சு நீங்கள் ஒரு பூஜை பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு சொந்த வீடு உங்களுக்கு அமையணும், நமக்கு இடம் பூமி நிலம் இதெல்லாம் அமையறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏற்கனவே வீட்டில் ஒரு கல் இருந்ததுன்னா அந்த கல்லை சுத்தமாக கழுவி அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு மட்டும் வச்சுட்டு அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாங்கள் இப்போ தான் இந்த பதிவை பார்க்குறோம் அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு செங்கற்கள் மட்டும் ஒரு முறை நம்ம வாங்கினாலே போதும். நமக்கு தொடர்ந்து இந்த வ வரக்கூடிய இந்த வாஸ்து நாட்களில் இந்த எளிமையான பூஜை உங்கள் வீட்டிலே பண்ணலாம். அந்த கல்லை கழுகி சுத்தப்படுத்தி நீங்கள் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே சின்ன பித்தளை தட்டு வச்சுட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும்தான் ஏற்ற போகிறோம். அதாவது இந்த முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் அந்த தீபமானது உங்கள் வீட்டில் எரிஞ்சிட்ருக்கணும், அவ்வளோதான். அந்த சுவாமிக்கு வந்து வாஸ்து பகவானுக்கு நிவேதனமாக ஏதாவது உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, பழங்கள் திராட்சைகள் என்ன இருக்கோ நீங்கள் வைக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி வைக்க போகிறோம். வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்கள் வீட்டில் உங்களுக்கு சொந்த வீடு அமையணும், இடம் வாங்கணும் அப்படிங்கிறவங்க மனசில் ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி கையில் ஒரு உதிரி புஷ்பம் ஏதாச்சும் வச்சு நீங்கள் அந்த கல்லுக்கு பூஜை பண்ணுறீங்க. இவ்வளோதான். இந்த பூஜை முடித்தோன்னே இந்த கல்லை நீங்கள் கழுகி சுத்தப்படுத்தி உங்கள் சுவாமி ரூம்லேயே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது மாதிரி தொடர்ந்து வருடத்தில் வரக்கூடிய எட்டு வாஸ்து நாட்களும் நம்ம செய்கிறப்ப உங்களுக்கு சொந்த வீடு கண்டிப்பாக சீக்கிரமாக அமையுங்கிற ஐதீகம் இருக்குது. நம்ம உங்கள் வீடு நம்ம கட்டுறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த வாஸ்து நாள் அந்த பூஜை அப்போ இந்த செங்கற்களை கொண்டு போய் நீங்கள் ஃபஸ்ட்டு அங்கே வச்சுட்டு நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு தான் விசேஷம். இப்படி எளிமையான முறையில் பண்ணலாம். இப்போ நாங்கள் ஏற்கனவே கட்டின வீட்டில் தாம்மா இருக்கோம், எங்களுக்கு வந்து வீடு கட்டியிருக்கோம், ஆனால் அந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றி வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் வாடகை வீட்டில் இருக்கிறப்ப ரொம்ப நிம்மதியாக இருப்போம்னு சொல்லுவாங்க. ஆனால் சொந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் மாற்றி மாற்றி பிரச்சனை, உடல் உபாதைகள் இருக்குது, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டையாக இருக்குது, வீட்டில் என்னானே தெரில, ரொம்ப ஒரு நெகட்டிவ்ஸாக இருக்குது அப்படிங்கிறவங்க இல்லாட்டி பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறவனா கூட பரவாயில்ல, இந்த வாஸ்து நேரத்தில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு, நம்ம சாதாரண ஒரு சின்ன பித்தளை தட்டில் ஒரு அகல்ல ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு ஓம் வாஸ்து புருஷாய நமகங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லி வாஸ்து பகவானை நம்ம ஆத்மார்த்தமாக வணங்கினாலே போதும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பாக நிவர்த்தியாகி நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாஸ்து பகவான் நம்ம கொடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் இப்போ வீட்டில் கட்டின வீடு உள்ளவங்க இது மாதிரி எளிமையான அந்த ஒரு தீபத்தை மட்டும் உங்களுடைய வீட்டில் வந்து நீங்கள் அந்த முப்பத்தி ஆறு நிமிஷத்து வரைக்கும் அந்த தீபமானது நம்ம வீட்டில் எரிஞ்சால் போதும். அதற்கப்புறம் தீபம் வந்து தானாகவே மலையேறட்டும். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. அதனால் நம்பிக்கையோடு நாளை தினம் நீங்கள் செய்யுங்க. இப்படி வழிபாடு பண்ணுறப்ப கூடுதலாக நமக்கு வந்து வாஸ்து பகவான் சிவபெருமானுடைய வியர்வை துளியிலிருந்து வந்ததாக ஒரு புராணங்கள் சொல்லுது. அதனால் மறக்காமல் சிவபெருமானையும் நம்ம வந்து வழிபாடு பண்ணோன்னா நிச்சயமாக நமக்கு விற்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். அதனால் எளிமையான இந்த ஒரு வழிபாட்டை நாளை தினம் நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய இல்லாட்டி ஓம் வாஸ்து பகவானே போற்றிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் இது ஒரு உந்துதலாக தூண்டுகோலாக இருக்கும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் தொடர்ந்து எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.